இயக்குனர் முருகன் இயக்கத்தில் லதா முருகன் ஆஃப் ரிஷிகேஷ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பகலரியான். இதில் வெற்றி, அக்ஷயா கந்தமுதன், சாய் தீனா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. விவேக் சாரோ இசையமைத்திருக்காரு. பகலரியான் திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தை ட்ரெய்லரை பார்த்தேன். இந்த படத்தை ஹீரோவை பற்றி சொல்லணுமா, வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப தங்கமான பிள்ளை, வெரி வெல் பிஹேவ்டு ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லலாம். தான் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு, தான் கதையை கேட்டு பிடிச்சதுன்னா தான் பண்ணுறாரு. அவர் பண்ண ஒத்துக்கிட்டால் அதுக்கப்புறம் அவர் கூட சேர்ந்து பண்ணுறதுக்கு போட்டி போடணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் is dedicated ஒரு ஆக்டர். ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இத்தனை புதுமுகங்களையும் ஒரு புதுமுக இயக்குனரையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் ஒரு படம் பண்ணுறாரு பாருங்க, அதே ஒரு மிகப்பெரிய தைரியம். பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாமே ஓடுற குதிரையில் ஏறிட்டு ஏமாத்துறாங்க. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏங்க முதல்ல ஓடின குதிரையை இப்போ அது பழைய குதிரை அப்படின்றாங்க. எப்படியெல்லாம் சோதனை பண்ணுறாங்க தெரியுங்களா? ஒரு கலைஞர்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு கதாநாயகர்கள் தான் வந்து நம்மளை பொறுத்தவரையிலும் இந்த திரையுலகம் தெய்வமாக கொண்டாடுவார்கள். அந்த காலத்தில் ஒரு படம் நஷ்டமாயிடுச்சுன்னா புரட்சி தலைவர் ஃபோன் பண்ணி அடுத்தது நம்ம ஒரு படம் பண்ணலாம், சம்பளம் எல்லாம் எதுவும் பேச மாட்டார், அவ்வளோதான். படம் ஓடலைன்னா அடுத்தது. அதே மாதிரி சிவாஜி சார், அதே மாதிரி ஜெய்சங்கர் சார். நடிகர்கள் வந்து ஒரு தயாரிப்பாளர்களோட மூத்த புள்ள மாதிரி இருப்பாங்க. அப்பனுக்கு வயிறு வலிச்சதுன்னா நம்ம தான் மருந்து போடணும், அப்பனுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தான் அவங்கள கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும். அந்த உறவு முறை இருந்தால் மட்டும்தான் இருக்கிற வரையிலும் சினிமா நல்லா இருந்தது. அஃப்கோர்ஸ் 90s வரையிலும் அப்படி சொல்லலாம். இப்போது ஒரு படம் வந்து வெற்றி அடைஞ்சு அது இதாகிடுச்சுன்னா அந்த டைரக்டரையே வெட்டி விட்டுறாங்க, தயாரிப்பாளர் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனையே வேண்டான்னு ஃபோன் நம்பரையே மாற்றிக்கிறாங்க இல்லையா? முதல்லலாம் எப்போ பார்த்தாலும் நிறைய ஹீரோக்கள் கூடவே இருப்பாங்க நம்ம ஆளுகளாம். அது குறிப்பாக ஹீரோயின்ஸ் கூடவே இருக்கிற ஆள் இவர் யார்? தேவராஜ். தேவராஜ் வந்து ஒரு ஹீரோவோட ஒரு ஃபோட்டோ வந்தோன்னா ஹீரோயினோட 100 ஃபோட்டோ வரும்.
அவர் இன்னைக்கு வரைக்கும் எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறான்னு தெரியல. நம்மளாம் லூஸ் பண்ணிகிட்ருக்கோம், டைமை வேஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்க மற்ற பத்திரிகையாளர். ஆனால் ஒரு காலத்தில் எல்லா ஹீரோக்களும் ப்ரெஸ் கூட உட்காந்து சுற்றி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, ஒன்றா சாப்பிடுவாங்க. அந்த வசந்த காலம் இல்லாமல் போச்சு அப்படின்றது மிகப்பெரிய வருத்தத்தை, சோகத்தை ப்ரெஸ் எல்லாம் சொல்லுவாங்க என்கிட்ட. இன்ஃபேக்ட் நான்லாம் ஷூட்டிங் போனேன்னா என்னுடைய கதையை ப்ரெஸ்ஸுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவேன், ஃபுல் கதையும் சொல்லுவேன். இன்டர்வெல்லில் கொண்டாந்து நிறுத்திடுவேன். அவங்க அன்றைக்கி போகிறவங்கெல்லாம் கேன்சல் பண்ணுவாங்க, நாளைக்கு இன்டர்வெல்லையும் கேட்டு போயிடுறேன், இன்டர்வெலுக்கு பின்னாடி என்னன்னு கேட்டு போகிறேன்பாங்க. That was the spirit of press and the creator. அது இல்லை இன்றைக்கி. யாரும் முழு கதையை சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது. முழு கதையை கேட்குற அளவுக்கு உங்களுக்கு அப்பா போதுண்டா சாமின்றவங்க போல. ஆக எங்கே என்ன தேவைன்றது நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வெற்றி வந்து தேர்ந்தெடுக்கிற கதைகளுடைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான கதைக்களம். அது டைரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, சினிமாட்டோகிராஃபர் எப்படி பண்ணியிருக்காரு, மியூசிக் டைரக்டர் எப்படி பண்ணியிருக்காருன்றதெல்லாம் இருக்கட்டும். பட் ஒரு ஹீரோவாக அவர் நினச்சா இன்றைக்கி வந்து ஒரு 10 பேர் படம் 10 பேர்த்துக்கு படம் கால் ஷீட் கொடுக்கலாம். பட் இந்த கதையை தேர்வு செஞ்சு அவர் நடிச்சிருக்காருன்னா there is something in it. ஏன்னா அந்த காரில் வர்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே போதும். அந்த அக்ஷயா பின்னாடி உட்காந்துட்டு அது இவரை கொஞ்சறதும், இவர் எந்த விஷயத்திலும் அவன் முகபாவனையை மாற்றாமல் எக்ஸலண்ட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு பியூட்டிஃபுல். அதுக்கப்புறம் அந்த பாட்டில் அப்புறம் டான்ஸ் ஆடுறீங்க, அது தெரியல. அதுக்கப்புறம் லவ் வந்துருச்சா, இல்லை லவ்வை வெளியப்படுத்தாமல் நீங்கள் வந்து அவளை கடத்திட்டு போகிறதுக்காக வந்தீங்களா, ஐயோ காதலியே கடத்துகிறமேன்னு ஒரு மாதிரி வெறப்பாக இருந்தீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கதை தெரியாது. But there is a variation in his performance. பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஒரு மிகச்சிறந்த நடிகனை நம்ம தமிழ் சினிமா வந்து கண்டிருக்கின்றதுக்கு அந்த ஒரு காட்சி போதும். நிச்சயமாக நீங்கள் நல்லா வருவீங்க தம்பி, இந்த படம் நல்லா ஓடணும். மியூசிக் டைரக்டர் வந்தார், எனக்கு அதுக்கு பண்ண யூடியூபுக்கு மியூசிக் எதுக்கு பண்ணாலும் மியூசிக் தான். பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது மியூசிக். நீங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொன்னதுன்னா டைரக்டருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி சொல்லணும், அதுதான் மெயின். அப்பா அம்மாவுக்கு வீட்டில் போய் சொல்லிக்கலாம். அப்புறம் ஹீரோயின் சொன்னாங்க, மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க. அது கண் கலங்கிடுச்சு. அந்த குழந்தை இப்போ தான் சீரியலில் போய் நடிக்க ஆரம்பித்து அந்த சோகங்களையெல்லாம் இங்கே கொண்டாந்து கொட்டிடுச்சு போல இருக்கு. சோக சீனில் நடிச்சா மணி You are truly involved. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப எமோஷனலாக இருந்தது உங்கள் ஸ்பீச்சு. நான் அதை நினச்சிட்டேன், சரி இந்த சீரியலில் நடித்து நடிக்க நடிக்க வந்தவுடனே கண் போல போல கண்ணீர் வந்து. சரி கண்ணே, அது அழுகிறது நல்லது. அழுகிறத மாதிரி, அதாவது அழுகை என்பது மிகச்சிறந்த மருந்து. மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா துன்ப துயரங்கள் மட்டும் இல்லை, கெட்ட விஷயங்கள்லாம் கண் வழியாக போயிடும். நம்ம பார்க்குறது எத்தனை கெட்ட விஷயங்களை பார்க்குறோம் யூடியூப்பில், அதில் இதில் ரீல்ஸை பார்த்தாவே கண் ரொம்ப கெட்டு போயிடும், மனசும் கெட்டு போயிடும். இன்றைக்கி ரீல்ஸ் பண்ணாத லொல்லுகளா சினிமா பண்ணுது. இந்த ரீல்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு இது கொண்டு வரணுங்க, சென்சார் கொண்டு வரணும். பயங்கரமாக ஆடுறாங்க, அது வேற பார்த்தா பார்த்துட்டே இருக்கணும் வேற தோணுது. திருப்பி திருப்பி அடுத்து இதை விட பெட்டராக வருமானு என்னங்கடா டே, அப்புறம் எங்கே சினிமா ஜெயிக்கும்? ஸோ ரீல்ஸுக்கு மத்திய அரசு தடை விதிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக. கரெக்டாக அசிங்கமாக இருந்த ரீல்ஸுகளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ தான் சமீபத்தில் ஒரு பாட்டு எழுதினேன் ரீல்ஸை பற்றி. கரெக்டாக அந்த பாட்டு வழி வரும்போது தெரியும், ரீல்ஸை பற்றி நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் ஒரு படத்தில். ஸோ மிகச்சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கும் அன்பு தம்பி. நான் அவர் கூட நான் ஒரு படத்தில், அவர் நடிக்கிற படத்தில் நான் ஒரே ஒரு சீனில் கடைசியாக அவருக்கு தெரியாமல் நடிச்சிட்டு வந்தேன். அவர் தான் நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. நல்லா நடிச்சிருக்கேன், உன்னுடைய நல்ல நடிப்புக்கு முன்னாடி நான் எங்கே வந்து கெடுத்திருக்க போகிறேன்னு தெரியல. பட் எனிவே அங்கேயும் சொன்னாங்க, ரொம்ப தன்மையான ஹீரோ, இப்படியெல்லாம் ஒரு ஹீரோவை பார்க்க முடியாதுன்றது இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருமே வந்து கைதட்டி வரவேற்க வேண்டிய, வாழ்த்த வேண்டிய ஒரு விஷயம். அதனால் கைத்தட்டிடுவோம் தம்பிக்காக. மீண்டும் மீண்டும் இதே மாதிரி இருங்க, உங்களை மாற்றிக்காதீங்க. Take a good subject, do a dedicated performance. ப்ரொடியூசர்களுடைய கதாநாயகனாக இருங்க. ஆனால் உங்களுக்கு கதை பிடிக்கலன்னா நீங்கள் படமே பண்ண வேண்டாம், பிடிச்ச கதைகளை தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள். அப்புறம் வினு பிரியா, அவங்க ஒரு ரகசியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அது எனக்கு மட்டும் சொல்லிட்டாங்க, நான் அதை சொல்ல முடியாது, சொல்லாதீங்க சார் அப்படின்னுச்சு. நான் எவ்வளவு, அதாவது ஒரு படத்து மேலே எவ்வளவு கான்ஃபிடென்ஸ் வச்சுருந்தா அப்படி ஒரு தைரியமான நல்ல நல்ல விஷயம் செஞ்சுருக்கீங்க டைரக்டர் சார். நீங்கள் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு குடும்பமாக உட்காந்துருக்கீங்க பாருங்கள். Hats off to all the technicians here. சினிமாட்டோகிராஃபர்லேருந்து, stunt மாஸ்டர்லேருந்து, dance மாஸ்டர்லேருந்து எல்லாத்துக்கும், உதவி இயக்குனர்கள், கோ டைரக்டர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் முருகன் அவர்கள் குறிப்பிட்டார் ஒரு வார்த்தை, தம்பி என்னால் முடிஞ்ச அளவுக்கு போகிறேன்னு கடைசியில் பணம் தேவைப்பட்டது, டப்புன்னு ஒரு 2 பேர் வந்துட்டாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அந்த இணை தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த படம் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிருக்குன்னு உண்மையை சொன்னார் பாருங்க. அதை இணை தயாரிப்புன்னு அவங்க பேர் போடுங்க. நீங்கள் எல்லாமே நான் மட்டும்தான் போடுவேன், வேண்டாம், நான் சொல்கிறது கேளு, டைட்டிலில் அவங்க பேரை போடுங்க. அது போடுறது என்னென்னா, நம்ம அந்த போட்ட காசை திருப்பி கொடுக்க முடியலனாலும் பேராவது போட்டோம்ல அப்படின்னு சொல்லிக்கிறாரு. தப்பிக்கிறதுக்கு வழியை சொன்னால் நீ ஒருத்தன்.